வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஆறாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 தொகுதி 1ல் பாடம் 1ல் பயிற்சி 1.1 வந்து பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. மிகச்சிறிய 7 இலக்க எண். மிகச்சிறிய 7 இலக்க எண்ணுன்னு கொடுத்துட்டனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு 7 கோடு கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக. மிகச்சிறியன்றதுனால சின்ன நம்பர் வந்து 1, மிச்சம் உள்ள எல்லாத்துக்குமே 0 போட்டு விட்டுறலாம். இப்போ மிகச்சிறிய 7 இலக்க எண் வந்து 3, 10 லட்சம் வரும். அடுத்து மிகப்பெரிய 8 இலக்க எண். மிகப்பெரியன்றதுனால அதுவும் 8 இலக்கம்னு கொடுத்ததுனால 8 கோடு போட்டுக்கிறோம். மிகப்பெரியன்னு கொடுத்ததுனால 9 9 8. மிகப்பெரிய 8 இலக்கம் என்னன்னு கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 8 கோடு போட்டுக்கோங்க. பெரியன்றனாலே 9 9 தான். அப்போ 9 வந்து 8 8 கோடுலேயும் போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். அப்புறம் இந்த ஒரு நம்பர் கொடுத்து இந்த எண்ணில் 5ஓட இடமதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 5ஓட இடமதிப்புனா கடைசியில் வந்து போடுவோமா, 1 10 100 1000. அப்போ 5 எந்த இடத்துல இருக்குன்னா 1000ன்ற பொசிஷனில். அப்போ 5. இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்து அதோட விரிவாக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ நம்ம எப்படி எழுதுவோம்? ஃபஸ்ட்டு வந்து 7 இன்ட்டு மொத்தம் 7 தவிர்த்துட்டு எத்தனை ஸ்தானம் இருக்குது? 1 2 3 4 5 6. 1 2 3 4 5, இப்போ 6 ஸ்தானம். 1 இன்ட்டு மிச்சம் எல்லாமே சைபர் போட்டு விட்டுடலாம். ப்ளஸ் 6 இன்ட்டு 1 போட்டுட்டு மிச்சம் எல்லாமே ஸ்தானம். இந்த 1 வந்து 6க்கு பதிலாக போடுவோம். 1 2 3 4 5 ப்ளஸ் 7 into plus 0 plus into 100 plus 0 plus 5.